டேய், பேசாம கலைக்கச் சொல்லிடு, நண்பனிடம் முத்து கூறினான். நான் கலைச்சிடலாமுன்னு தான் சொல்கிறேன். ஆனால் என் பொண்டாட்டியாண்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவ கேட்கவே மாட்டேங்கிறாடா. அதை கலைக்கிறது பாவம், அதை கலைக்க ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கிறாடா. நான் என்ன பண்ணுறது சொல்லு? நான் வேலைக்கு போயிட்டு வந்தா கொஞ்சம் கூட தூங்கவே முடியலடா. என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரே தொல்லையாயிருக்கு என்று தன் நண்பன் கலைமுகிலிடம் புலம்பினான். சரி விடு, நீயும் கலைக்க மாட்ட, உன் மனைவியும் கலைக்கக்கூடாதுன்னு சொல்கிறா. சரி விடு, நான் ராத்திரி யாருக்கும் தெரியாமல் வந்து கலைச்சி விட்டுட்டு வந்துடுறேன். உன் மனைவி கேட்டால் நான் கலைக்கலை, யார் கலைச்சாங்கன்னே தெரியலன்னு சொல்லிடு. என்ன, நாளைக்கு நீ தூங்கி எந்திரிக்கும் போது உன் வீட்டில் இருக்கிற அந்த குருவிக்கூடு இருக்காது, சரியா? அதுக்கு நான் பொறுப்பு. போய் நிம்மதியாக தூங்கு, முத்து கலைமுகிலிடம் உறுதி கூறினான். மறுநாள் குருவிக்கூடு இல்லை. கலைமுகில் மகிழ்ச்சியோடு தன் நண்பன் வீட்டிற்கு சென்றான் நன்றியைச் சொல்ல. என்ன ஆச்சரியம்! இவன் வீட்டில் இருந்த குருவிக்கூடு முத்து வீட்டில் இருந்தது. முத்துவின் மனைவி குருவிக்கூட்டின் பக்கத்தில் நின்று மகிழ்ந்து கொண்டிருந்தாள். என் மனைவியின் மகிழ்ச்சியை கெடுத்து விட்டேனே என்ற குற்ற உணர்வோடு கலைமுகிலன் முத்துவின் வீட்டை விட்டு நகர்ந்து கொண்டிருந்தான். கலைத்து விடாதீர்கள். வயிற்றில் இருக்கும் கருவையும் கவிஞனின் கற்பனையையும் அழகான குருவிகளின் கூட்டையும். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.